Finished!
Praise Lord pastor. 3 மாதத்துக்கு முன்னாடி என் பொண்ணுக்காக ஜெபம் பண்ணீங்க. பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஒரு தடவை ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு மாதம் போய்கிட்டு இருந்துச்சு, 15 நாள் அந்த மாதிரி போய்கிட்டே இருந்துச்சு, ஸ்டாப் ஆகாமல் இருந்துச்சு. நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்க, ஆண்டவர் சுகம் கொடுத்துட்டாரு. ரொம்ப thanks pastor. இப்போ 3 மாதமாக இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்குது பாஸ்டர். Thanks pastor.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரையும் நம்மையும் இணைக்கும் ஒரு பாலமாக உள்ள கயிறுதான் அன்பு. தேவன் அளவற்ற அன்பினால் நம்மில் அன்பு கூர்ந்து நம்மை தேடி வந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். நாமும் அவரில் அன்பு கூற வேண்டும், அவருடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். தேவன் அன்பாயிருக்கிறார் என்பதை அனைவரும் அறிந்திருக்கிறோம். தேவனுடைய அன்பை குறித்து பல பிரசங்கங்களை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் அநேக பேருக்கு தெரியாத ஒன்று, அவர் தமது அன்புக்காக ஏங்குகிறார் என்பதுதான். நாம் அவருடைய அன்புக்காக ஏங்குவது போல கர்த்தரும் கூட நம்முடைய அன்புக்காக அவர் ஏங்குகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆகவேதான் 10 கட்டளைகளை கொடுக்கும் போது பிரதானமான கட்டளையாக நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொன்னார். பிரியமானவர்களே, எபேசு சபையானது தேவன் பேரில் வைத்த அன்பை விட்டு சற்று குறைந்த போது அதை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறைவோ உண்டு என்று துக்கத்தோடு சொன்னாராம். பிரியமானவர்களே, ஒரு சாதாரணமான மனுஷனாகிய பேதுருவிடம் கூட வந்து இயேசு கேட்கிறார், பேதுருவே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று திரும்ப திரும்ப கேட்டார். அந்த கேள்வி பேதுருடைய உள்ளத்தை அது உடைத்தது. நான் உம்மிடத்தில் அன்பாயிருக்கிறேன் என்பதை என் ஆண்டவர் நீர் அறிவீர் அப்பா என்று பேதுரு பதிலளித்தாராம். பிரியமானவர்களே, சிலர் ரட்சிக்கப்பட்ட புதிதிலே அவர்கள் தேவனிடத்தில் அதிகமாய் அன்பு கூர்ந்து ஜெபிப்பார்கள். இதை நாம் கவனித்திருப்போம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பாதத்துக்கு ஓடுவது அப்பொழுது அவர்களுக்கு மனமகிழ்ச்சியாய் இருக்கும். ஆலய ஆராதனைகளில் உற்சாகமாய் கலந்து கொண்டு அவர்கள் சாட்சியெல்லாம் கொடுப்பார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த அன்பிலே நிலைத்திராமல் அவர்கள் பின்வாங்கி போய்விடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, கர்த்தரோ ஒரு நாளும் நம்மேல் வைத்த அன்பிலே அவர் பின்வாங்குவதே இல்லை.
அவர் தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அன்பு வைத்தார். அப்படியே நாமும் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறாராம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருடைய அன்பின் ஆழங்களை தியானித்து பார்த்தார். சிருஷ்டிப்பிலே ஒரு தகப்பனாகவும் தாயாகவும் போதகராகவும் சகோதரனாகவும் சிநேகிதனாகவும் ஆத்தும நேசராகவும் எப்படியெல்லாம் அன்பு கூர்ந்தார் என்பதை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. எப்படியெல்லாம் அன்பு கூர்ந்தார் என்பதை தியானித்தார். கல்வாரி சிலுவையிலே அவர் அன்பு குருதியாய் ஒழுகிய போது பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது எப்படியெல்லாம் அன்பு கூர்ந்தார் என்பதை தியானித்தார். கல்வாரி சிலுவையிலே அவர் அன்பு குருதியாய் ஒழுகிய போது அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, அவருடைய அன்பு உங்களுடைய அன்பை கேட்கிறது. அவரது அன்பின் ஆழம் அது ஆழத்தை கூப்பிடுகிறது. பிரியமானவர்களே, எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 4-5 வசனம் சொல்லுகிறது, தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட அவர் உயிர்ப்பித்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு நம்மேல் வைத்த அளவு கடந்த அந்த அன்பு நிச்சயமாய் இந்த காலை வேளையிலே நீங்கள் அதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். அவருடைய அன்பில் நிலைத்திருங்கள். அவரை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபிக்கிற பொழுது நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே உம்மை நான் நேசிக்கிறேன், உம்மிடத்தில் நான் அன்பு கூறுகிறேன் அப்பா. ஹல்லேலூயா. கண்டு அல்ல, காணாத இந்த நேசரை நான் நேசிக்கிறேன். உம்மிடத்தில் நான் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறேன் அப்பா. உம்மையே நேசிப்பேன். உம்மை என் முழு இருதயத்தோடு நேசிப்பேன், முழு மனதோடு நேசிப்பேன், என் முழு பலத்தோடு உம்மை நான் நேசிப்பேன். உம்மிடத்தில் நான் முதலாவது நான் அன்பு கூறுகிறேன். அமராஜா, உம்மை நான் முழுவதுமாய் உம்மை நான் நேசிக்கிறேன். என்னையே தியாக பலியாக உமக்கு நான் ஒப்புக் கொடுப்பேன். என் முழு அன்பையும் உமக்கே செலுத்துவேன்.
நித்தமும் உம்மை நான் நேசிப்பேன், ஒவ்வொரு நொடி பொழுதும் உம்மை நான் நேசிப்பேன், உம்மிடத்திலேயே நான் அன்பு கூறுவேன் என்று சொல்லி அவருடைய அன்பை புரிந்து உணர்ந்து நீங்கள் ஹல்லேலூயா இந்த காலை வேளையிலே நீங்கள் ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாகவே நிச்சயமாகவே அந்த அளவு கடந்த அன்பு உங்களை விடுவிக்கும். இந்த அன்பு உங்களை பாதுகாக்கும். அவருடைய அன்பு உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும். அவருடைய அன்பு மிக பெரியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்குமாம். ஆனால் இவைகளிலும் அன்பே பெரியது என்று மிக அருமையாக பவுல் எழுதினார். அவர் கிறிஸ்து இயேசுவின் அன்பை ருசித்தபடியினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், இந்த சுவிசேஷத்தை நான் அறிவிப்பதற்கும் எழுதுவதற்கும் காரணம் என்ன? கிறிஸ்து இயேசுவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. அவருடைய அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அன்பு உங்களை நெருக்கட்டும், உங்களை நெருக்கி அது ஏவட்டும். சுவிசேஷத்தை சொல்லும்படி, இந்த கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை மற்றவர்களிடத்தில் மகிமைப்படுத்தும்படி என் கிறிஸ்து இயேசுவின் அன்பு உங்களை நெருக்கி ஏவட்டும். அவருடைய அன்பை ருசித்து பாருங்கள். அவருடைய அன்பை ருசித்து பார்க்கிற பொழுதுதான், அந்த கல்வாரி அன்பை நீங்கள் ருசிக்கிற பொழுது, கல்வாரி சிலுவையிலே கிறிஸ்து இயேசு எனக்காக எவ்வளவாய் அவர் பாடுகளை பட்டார், அடிகளை பட்டார், வேதனைப்பட்டார், அவமானப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள தெய்வமா நான் ஆராதிக்கிற தேவன் என்று சொல்லி நீங்கள் அந்த தேவனை நோக்கி பார்க்கிற பொழுது, அவரிடத்துல நேசம் வைக்கிற பொழுது, அன்பு கூறுகிற பொழுது, இந்த இன்ப நேசர் நிச்சயமாய் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். அவர் உங்களுக்காக இறங்கி வருவார். உங்களுக்கு அவர் நீதி செய்வார். உங்கள் வாழ்க்கையில் அவர் நியாயத்தை அவர் விசாரிப்பார். பொல்லாத மனுஷரிடத்திலிருந்து உங்களை விடுவிப்பார். பிரியமானவர்களே, சத்துருக்களை உங்கள் முன்னின்று துரத்துவார். நீங்கள் வெக்கப்பட்டு போன தேசத்தில, வெக்கப்பட்டு போன இடத்திலெல்லாம் என் ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துவார். ஒருபோதும் வெக்கப்பட்டு போக விடமாட்டார். உங்கள் கைகளை பிடித்து அவர் வழி நடத்துவார். காரணம், அவர் அன்புள்ள தகப்பன். நீங்கள் அவரிடத்தில் அன்பு கூறுகிற பொழுது எப்படி உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்தில் அன்பு கூறுவார்கள் என்று சொன்னால், நீங்கள் எதிர்பாராத அந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் உங்களை நேசித்துக் கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகளை பார்க்கிற பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? அந்த பிள்ளைகளை கேட்காமலேயே அநேக பொக்கிஷங்களை வாங்கி கொடுப்பீர்கள். அவர்கள் இருதயத்துக்கு பிரியமானதை நீங்கள் செய்வீர்கள் அல்லவா? பொல்லாதவர்களாக நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற பொழுது அவர் பரம தகப்பன் நிச்சயமாகவே அவர் இதை காட்டிலும் மேலானது, அதிசயமானது, அற்புதமானதை உங்களுக்கு செய்யாமல் இருப்பாரோ?
நிச்சயமாகவே இந்த கிறிஸ்து இயேசுவின் அளவு கடந்த அந்த அன்பு உங்களை விடுவிக்கும். இந்த அன்பு உங்களை ஐஸ்வர்யவான்களாக மாற்றும். இந்த அன்புதான் பிசாசுகளை உங்கள் முன் நின்று துரத்தும். ஆக கிறிஸ்துவிடத்தில் அதிகம் அதிகமாய் அன்பு கூறுங்கள். இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இந்த நேரத்திலும் நாம் ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே இந்த ஜெப நேரத்துல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து ஜெபியுங்கள். என் தேவன் உங்களை பலப்படுத்துவாராக. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் கொண்ட எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆகாதென்று தள்ளப்பட்ட தல்லை மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறவர், எங்கள் மேல் நீர் வைத்த அன்பின் நிமித்தமாக எங்கள் ஜெபங்களை நீர் கேட்கிறீரப்பா. எங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக ஏசப்பா எங்கள் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர். எங்கள் மேல் நீர் வைத்த அன்பின் நிமித்தமாக எங்களை ஆசீர்வதிக்க விரும்பும் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலும் என் கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக சுவாமி. ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தானே என் தேவனுடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் இப்பொழுதே நிரப்பட்டும் அப்பா, நிரப்பட்டும் சுவாமி. மன உருக்கமுள்ள என் ஆண்டவர், இரக்கம் உள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவரா, பூரண கிருபை உள்ளவர், அவர் சத்தியம் உள்ளவர். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது அவர் தம்முடைய கிருபையால் தம்முடைய அன்பால் என்னை தாங்கி நடத்தும் தெய்வமாயிருக்கிறார். மிகுந்த உருக்கம் உள்ளவர் அவர், நீடிய சாந்தம் உள்ளவர், மிகுந்த அன்புள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசப்பா, இந்த காலை வேளை உம்மை நாங்கள் நேசிக்கிறோம் அப்பா. சுவாமி, எங்களுக்கு நித்திய ஜீவனை தரும்படி வந்தவர், எங்களுக்கு தயை பாரு காட்டுகிறவர், எல்லா கிரியைகளிலும் எங்கள் மேல் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறீரப்பா. ஹல்லேலூயா. எங்கள் தயாபரரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர், எங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. அப்பா, கிருபையுள்ள தேவனே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் நீர் கிருபையாயிருக்கிறவர். நிச்சயமாகவே நொறுங்கி போன இருதயத்தை நீர் உயிர்ப்பிக்கிறீர் அப்பா. நொறுங்குண்டு பணிந்த ஆவிகளிடத்தில் என் ஆண்டவர் நீர் வாசம் பண்ணுகிறாராம். இஸ்ரவேலில் வம்சத்துடைய எல்லா நெருக்கத்திலும் ஹல்லேலூயா நீர் விடுவிக்கிறீர். அவர்களை எல்லா நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிறீர் அப்பா. விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய செய்கிறவரா. தோய்ந்து போன எல்லா ஆத்துமாவையும் நிரப்பும் என் ஆண்டவர் அப்பா. திக்கற்ற பிள்ளைகளிடத்தில் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு தகப்பனாயிருந்து செயல்படுகிற என் ஆண்டவர் அப்பா, நீங்க கட்டுண்டவர்களை விடுதலையாக்கும்படி நீர் அவர்கள் மேல் அன்பு கூறுகிறீர் சுவாமி. நம்முடைய ஊழியக்காரர்கள் மேல் நீர் மிகுந்த அன்பு வைக்கிறீர் அப்பா. அவர்கள் சுகத்தை விரும்புகிறீர், அவர்கள் ஆரோக்கியத்தை விரும்புகிறீர். நித்தமும் அவர்களை வழிநடத்த நீர் கூட நிற்கிறீர் அப்பா. காரணம், உம்முடைய அன்பு, எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கும் அன்பு உம்மிடத்தில் உண்டு சுவாமி. இதயம் நொறுங்கி போய் இருக்கிறவர்களுக்கு அந்த இருதயத்தை நீர் குணமாக்குகிறீர், அதை சரி செய்கிறீர் உம்முடைய அன்பினாலே. ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. பலவீனனுக்கு இறங்குகிறீர், எளியவனுக்கும் இறங்குகிறீர், தாழ்மையுள்ளவனே நோக்கி பார்க்கிறீர்.
திக்கற்ற பிள்ளைகளையும் அனாதைகளையும் விதவைகளையும் நீர் விசாரிக்கிறீர். இரக்கங்களினால் நீர் முடிசூட்டுகிறவர். சிறுமைப்பட்டவனுக்கு நீர்தான் அடைக்கலம், உம்மை தேடுகிறவர்களுக்கு நீர்தான் அடைக்கலம் அப்பா. சுவாமி, இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து உம்மை நோக்கி பார்க்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீரே அடைக்கலம், நீரே ஆறுதல், நீரே எங்கள் கண்மலை, எங்கள் கேடகம், எங்கள் துரு. நான் நம்பி இருக்கிறவர் உயர்ந்தவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த காலை வேளையில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, உன்னதமான இந்த தேவனுடைய கரத்தை நோக்கி பார்க்கிறார்களோ. ஹல்லேலூயா. இப்பொழுதே வல்லமை இறங்கட்டும், மகிமை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. பக்தன் சொல்லுகிறான், என்னை காக்கும் கரம் ஒன்று உண்டு, எல்லா நெருக்கத்திலும் அந்த கரம் என்னோடு கூட இருக்கும். என் கிறிஸ்து இயேசுவின் கைகள் என்னோடு கூட இருக்கிறது. அது நான் செய்யும் காரியங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கும். நான் நம்பி இருக்கிற என் தேவன், என் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது. காரணம், நான் நம்புவது மனிதன் அல்ல, நான் நம்புவது உன்னதமான தேவனை. எனக்காக தன் சொந்த குமாரனை கொடுத்த அந்த உன்னதமான தேவனை நான் நம்புகிறேன். இன்றும் இப்பொழுதும் எப்பொழுதும் அவர் என்மேல் வைத்த அன்பை விட்டு அவர் விலகுவதே இல்லை. என்னை அவர் நேசித்துக் கொண்டே இருக்கிறார், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து கொண்டே இருக்கிறார். ஆகவே அவர் என் வாசல்களின் தாழ்பாள்களை அவர் பலப்படுத்துவார், என் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பார், என் குடும்பத்தை சுற்றிலும் வேலி அடைப்பார். நிச்சயமாகவே ஒரு கண்மணி போல் என்னை பாதுகாப்பார். ஹல்லேலூயா. கோழி தன் குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கிறதோ அதுபோல என்னை கட்டி அணைத்து பாதுகாக்கும் தேவன் எனக்கு உண்டு, எனக்கு உண்டு. இந்த காலை வேளையிலும் என் தேவனுடைய அன்பை நான் ருசிக்கட்டும், என் தேவனுடைய பாதுகாப்பை நான் அனுபவிக்கட்டும், அவர் என்னை ஆசீர்வதிக்கும் அந்த ஆசீர்வாதங்களை நான் காணட்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலும் அப்பாவை நோக்கி பார்க்கிறேன். ஒவ்வொருவன் மேலும் என் தேவ வல்லமை இறங்கும் அப்பா. தீங்கு நாளில் அவர் என்ன செய்வாராம்? தமது கூடாரத்துல அவர் மறைத்து வைத்துக் கொள்ளுவார். அந்த கூடார மறைவிலே, அதாவது அந்த அன்பின் மறைவிலே அவர் வைத்துக் கொள்ளுவார். இருள் ஒருபோதும் பிள்ளைகளை தொட முடியாதபடிக்கு அவர் ஒளித்து வைத்துக் கொள்ளுவாராம். நேரம் வருகிற பொழுது கண்மலையின் மேல் அவனை உயர்த்தி நிறுத்துவார், பிசாசுகளை வெட்கப்படுத்துவார். இப்பொழுதும் இந்த காலை வேளையில சொல்லி பாருங்க, ஆண்டவரே, நீர் என்னை மறைவிடம், நீர் என்னை எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி காக்கிறவர், நீர்தான் என் துணை அப்பா, நீர்தான் என் கேடகம் ராஜா. ஹல்லேலூயா. என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விடுவிக்கும் தேவன், எல்லா இடுக்கண்களுக்கும் என்னை நீங்களாக்கி என்னை ரட்சிக்கும் தேவன், சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாய் நிற்கிறவர். ஹல்லேலூயா. தமது சிறகுகளால் என்னை மூடுகிறவர். நான் நம்பி இருக்கிற என் கண்மலையே, என் ஆத்துமாவை காப்பாற்றும் உன்னதமான தெய்வமே, கிருபை தாரும், நீதியை செய்யும், மன உருக்கமாகும், என்னை காக்கும் தெய்வம் அப்பா. உம்முடைய ஆறுதல் என்னை இந்த காலை வேளையிலே அதிகமாய் தேற்றட்டும். ஒருபோதும் என் காலை நீர் தள்ளாட ஒட்டாதவர் அப்பா. ஹல்லேலூயா. என்னை காக்கும் கர்த்தரே, உமக்கு நன்றி. உம்முடைய பக்கத்தில் எனக்கு ஆதரவை அளித்து உம் அருகில் என்னை வைத்துக் கொள்ளுகிறவர், உமது அருகில் வைத்துக் கொள்ளுகிறவர், என்னை கட்டி இணைக்கிறவர் அப்பா நீர். தன் மார்பில் எனக்கு இடம் கொடுக்கிறவர் அப்பா நீர். எனக்கு நிழலா இருக்கிறவர் அப்பா. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 145:20 வாசிக்கிறோமே, தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறவர். ஹல்லேலூயா. ராஜா, உம்மை நாங்கள் நேசிக்கிறோம். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரும் இந்த நேரத்தில் சொல்லுவார்களாக, இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன், இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன், உம்மையே நான் நேசிப்பேன் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா 63:9 சொல்லுகிறது, தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் எங்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் எங்களை தூக்கி சுமந்து வந்த தெய்வமா. தமது அன்பின் நிமித்தம். உடைய அன்பு மிக பெரியது. எங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருக்கும் என் ஆண்டவர். ஹல்லேலூயா. நான் பிறந்த நாள் முதல் இதுவரைக்கும் என்னை ஆதரித்து வரும் தேவன், உமது வலது கரத்தினால் என்னை தாங்குகிறீர் அப்பா. நீர் பாவிகளுக்கு வழியை காண்பிக்கிறீர், செம்மையான வழிகளில் அவர்களை நடத்துகிறீர், அவர்களை கைவிடாதவர் அப்பா. பகலில் மேகத்தினாலும் இரவில் அக்கினி வெளிச்சத்தினாலும் நீர் எங்களை வழி நடத்துகிறவர். Thank you Jesus. வனாந்தரமாக இருந்தாலும் எங்கள் வாழ்க்கையிலே எங்களை வழி நடத்தும் தேவன் அப்பா. நீங்க உம்முடைய கிருபையை வெளிப்படுத்துகிறவர் அப்பா. சூழ்நிலைகள் எங்களுக்கு நெருக்கமாய் மாறும் பொழுது நீர் உம்முடைய கிருபையை வெளிப்படுத்துகிறீர். உயர்ந்தவரே, இந்த காலை வேளையிலும் சுவாமி ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய கரம் இறங்கணும் அப்பா. அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்யும் என் தேவனுடைய மகிமை இந்த காலை வேளையில விளங்கட்டும் அப்பா. உன்னதமானவரே, இந்த அன்பானது பிள்ளைகளை விடுதலை ஆக்கட்டும். பிசாசின் பிடியிலிருந்து என் கிறிஸ்து இயேசுவின் அன்பு இந்த காலை வேளையில விடுதலை ஆக்கும். என் கிறிஸ்து இயேசுவின் அன்பு பிள்ளைகளை சுகமாக்கும். ராஜா, உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீர். உம்முடைய அன்பு உம்முடைய பிள்ளைகளை வெட்கப்படுத்தாது. உம்முடைய அன்பு பிள்ளைகளை உயர்த்தும், மேன்மைப்படுத்தும். உம்முடைய அன்பு கட்டுகளை அறுக்கும்.
சத்துருக்களை விலக்கும் அப்பா. ராஜா, இந்த காலை வேளையிலும் கூட வியாதியின் பலவீனத்தினால யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் கர்த்தருடைய கரம் வந்து அமரட்டும் அப்பா. கல்வாரி சிலுவையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். நீர் காட்டின அளவில்லாத அன்பு அங்கே தான் வெளிப்படுகிறது. அந்த சிலுவையை பார்க்கிற பொழுதுதான் நீர் எவ்வளவா எங்களை நேசிக்கிறீர் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே நாங்கள் சிலுவையை நோக்கி பார்க்கிறோம். கல்வாரி சிலுவையில என் கிறிஸ்து இயேசு நீர் எங்களுக்காக சிந்தின அந்த இரத்தம் விலையேறப்பட்டது. நீர் எங்களுக்காக சிந்தின இரத்தம் விலையேறப்பட்டது ராஜா. சுவாமி, அந்த இரத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளின் பாவங்களை நீர் கழுவுகிறீர். அந்த இரத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நீர் மீட்டு எடுக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை நீர் நீதிமான்களாய் மாற்றுகிறீர். பிதாவுக்கு முன்பதாக தைரியமாக நிறுத்தி இப்பொழுது நீ அப்பா பிதாவே என்று கூப்பிடு. அவர் உன் விண்ணப்பத்தை கேட்பார். அவர் உன் ஜெபத்தை கேட்பார். அதற்கு அவர் பதிலை தந்தே தீருவார் என்று அப்பா எங்களை நீர் பிதாவுக்கு முன்பதாக நிறுத்தினீர். உம்முடைய இரத்தம், அன்பு கலந்த அந்த இரத்தம் இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தெளிக்கப்படட்டும். இரத்தம் தெளிக்கப்படுகிற இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது பிசாசுகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். பிள்ளைகளின் வாழ்க்கையிலிருந்து, குடும்பத்திலிருந்து அடிமைப்படுத்துகிற விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் மதுபானத்துக்கும் போதை வஸ்திரங்களுக்கும் அப்பா அடிமைப்படுத்துகிற ஆவிகள் எல்லாம் விலகி போகட்டும் அப்பா. பெற்றோருக்கு கீழ்ப்படிய பண்ணாத பொல்லாத பிசாசுகள் எல்லாம் வெளியேறட்டும். எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், பெருமையின் ஆவிகள் எல்லாம் இந்த காலை வேளையில ஜெபத்தை கேட்கிற பொழுது இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு விலகட்டும், குடும்பங்களை விட்டு விலகட்டும். யாருக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களை விட்டு அசுத்த ஆவிகள் எல்லாம் விலகி போகட்டும் அப்பா. நடக்க முடியாத கால்களுக்குள்ளே ஜீவன் இறங்கட்டும். இதய வலிகள் இப்பொழுது மறைகிறது இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலே கேன்சர் கட்டிகள் மறைகிறது இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே. ஹல்லேலூயா. பேச முடியாத ஊமையன் பேசட்டும் இயேசுவின் நாமத்தில. செவிடன் கேட்கட்டும் இயேசுவின் நாமத்தில. குருடன் பார்க்கட்டும் இயேசுவின் நாமத்தில. அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும் அப்பா. கிட்னி சீராக இயேசுவின் நாமத்தில் செயல்படுவதாக. லிவர் இயேசுவின் நாமத்தில் சீராக செயல்படுவதாக. ஹல்லேலூயா. டயாலிசிஸ்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ரத்தத்துல காணக்கூடிய எந்த வியாதிகளும் இப்பொழுது சுகமாக்கப்படட்டும் அப்பா. சரீரத்துல காணக்கூடிய நரம்பு தளர்ச்சிகள் எல்லாம் மாறட்டும். கை கால்களில பலன் உண்டாகட்டும். வேதம் சொல்லுகிறபடி உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்கிற வார்த்தையின்படி என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு புது பலன் இந்த காலை வேளையில உண்டாகட்டும் சுவாமி. நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நீங்க இருக்க எனக்கு ஏன் கவலை? என் தகப்பன் உயிரோடு இருக்கிற நான் ஏன் பயப்பட வேண்டும்? அவர் நித்திய நித்தியமாய் என்றென்றைக்கும் ஜீவன் உள்ளவனாய் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனாம். அவர் இடத்தில் வந்தவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை, ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் கிறிஸ்து இயேசு முற்று முடிய நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறாராம். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டோடைய கரம் பற்றி பிடிக்கட்டும் அப்பா.
ஜெபத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்கள் எதுவாக இருந்தாலும் என் கிறிஸ்து இயேசு இந்த காலை வேளையிலே விண்ணப்பங்களை கேட்பீர், அதை நிறைவேற்றுவீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். செம்மையான கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய இரத்த கோட்டைக்குள் நான் தருகிறேன் அப்பா. முற்றிலும் சூழ்ந்து கொள்ளும், பாதுகாத்தருளும். சத்துருக்கள் பிசாசுகள் வெக்கப்பட்டு போகத்தக்கதாக ஏவல் பில்லி சூனியங்கள் மாந்திரங்கள் மந்திரங்கள் மந்திரங்கள் தந்திரங்கள் இன்னும் ஏவல் கட்டுகள் பிசாசுகள் எல்லாம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போகத்தக்கதாக என் கிறிஸ்து இயேசுவின் கரம் இந்த காலை வேளையில் இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய அளவில்லாத அன்பு ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஊற்றப்படட்டும் என்று சொல்லி இப்பொழுதும் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உன்னதமானவரே, உம்முடைய மகத்துவமுள்ள நாம மகிமைப்படுவதாக என்று சொல்லி துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். என்பர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.